4 ஆண்டுகளாக ஆட்சி செய்த திமுக அரசு மக்களுக்கு 46 சிக்கல்கள் மட்டுமே இருக்கிறது என தற்போதுதான் கண்டுபிடித்திருப்பதாக கடிந்துரைத்துள்ள எடப்பாடி பழனிசாமி, அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம் மீண்டும் தொடரும் என வாக்குறுதியளித்துள்ளார்.
உங்களுடன் ஸ்டாலின் இப்ப ஊர் ஊரா வந்திருப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு விளம்பரத்தால அடிச்சு வீடு வீடா கொடுத்து மக்களை ஏமாற்ற பார்க்கிறாங்க. இதுல வந்து 46 பிரச்சனை இருக்குதான். நான் 46 பிரச்சனைய மக்களை சந்திச்சு மனு வாங்கி பிரச்சனை தீர்ப்பாங்களா? தீர்க்க முடியுமா? ஆனா ஒண்ணு, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 4 ஆண்டுகளா இன்றைக்கு ஆட்சி செய்து 46 பிரச்சனை கண்டுபிடிச்சிருக்கார். தீர்க்கல, மக்கள்கிட்ட 46 பிரச்சனை இருப்பதா கண்டுபிடிச்சிருக்கிறார். ஒரு அரசாங்கம் மக்களுடைய பிரச்சனை தீர்த்தா பரவாயில்ல, மக்களுடைய பிரச்சனையை கண்டுபிடிக்கின்ற முதலமைச்சர் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அதை விட தாலிக்கு தங்கம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறுத்திட்டாங்க. திருமண உதவி திட்டம் 26,000 50,000, தாலிக்கு தங்கம் ஒரு சவரன் 76,000 ரூபாய். தமிழ்நாட்டில் 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில 12 லட்சம் பேர்களுக்கு திருமண உதவி திட்டத்தின் கீழே இந்த நிதியை கொடுத்த அரசு அதிமுக அரசு. அதையும் நிறுத்திட்டாங்க. அதிமுக அரசு மலர்ந்தவுடன் இந்த திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம் தொடரும்.